அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, உத்தராயண காலம், கிரீஷ்ம ருது, விஸ்வாச ஆண்டு, ஆனி மாதம் இருபதாம் தேதி. இன்று சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம். இன்றைய சந்திரபலன் பெறும் ராசிகள் மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம் ஆகும். தாராபலன் பெறும் நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த தாரபலன் சந்திரபலன் உள்ள ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபத்தன்மை உடையது. ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த ராசிக்காரர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் மேன்மை அடையவன். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு தென்மேற்கு திசையாகும். பரிகாரம் வெள்ளம் ஆகும். ஆகவே இந்த சூலம் உள்ளவர்கள், இந்த திசையில் பயணம் மேற்கொள்பவர்கள் வெள்ளம் அருந்து செல்வது சிறப்பு. கரண நேரம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை புரட்டாதி, அது பின்பு உத்திரட்டாதி. ஆகவே இன்றைய தினம் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. நித்திய நாமயோகம், சித்தி நாமயோகம் நன்றாக உள்ளது. இன்றைய திதி வளர்பிறை நவமி திதி மாலை ஆறு இருபது வரை, அதன் பின்பு தசமி திதி. இன்றைய திதியில் என்ன செய்யலாம் என்பது பகைகளை ஒடுக்க, அதாவது சிறைப்பிடிக்க, பகைவர்களை அழித்தல், நண்பர்கள் பிரி பிரிவினை இருந்தால் அது உண்டாக்குதல் போன்றவற்றை ஈடுபடலாம். இன்றைய சமநோக்கு உள்ள சித்திரை நட்சத்திரம் இரவு ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். இன்றைய நட்சத்திர பிரகாரம் புதுமனை புகுவிழா நடத்துவத, காது குத்த, கல்வி தொடங்க, பூணூல் அணிய, அதாவது யக்னோபவித்திரம் சொல்லக்கூடியது செய்து கொள்ள, கல்யாணம் போன்றவற்றை செய்து கொள்ள, பதவி ஏற, குளம் வெட்ட, கிணறு வெட்ட, தொழில் தொடங்க, நகை அணிய, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசி முடிக்க, நோயாளிகளுக்கு மருந்து உண்ண, கருத்து வேறுபாடு இருந்தால் அது வந்து சரிபாரு சரி செய்து கொள்ள நலமாக இருக்கும். இன்றைய நாமயோகம் சிவம் நாமயோகம் காலை பத்து மணி மூணு நிமிடம் வரை. இன்றைய கரணம் கௌளவ கரணம் இரவு ஆறு மணி இருபது நிமிடம் வரை. இன்றைய சிராத திதி நவமி திதி. இன்றைய நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்றாக உள்ளது. நேத்திரம் ஜீவன் நன்றாக இருப்பதால் எல்லா காரியம் செய்து கொள்ள உறுதுணையாக இருக்கும். இன்றைய விவாக சக்கரம் தெற்கு. இன்று திதி சூன்யம் பெறும் ராசி மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை சிம்மம், விருச்சிகம், பின்பும் சிம்மம் விருச்சிகம். அதாவது நவமி தசமிக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் திதி சூன்யமாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் சற்று நிதானமாக இருந்து செயல்படுவது கால சிறந்ததாக அமையும். இந்த திதி சூன்யம், இந்த சந்திராஷ்டமம் போன்றவற்றை சர்வ ஜாக்கிரதையாக இருந்து உங்களுடைய வேலைகள் செய்து கொள்ள சிறந்ததாக இருக்கும். இன்றைய நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் கேட்டு பயனடைந்தவருக்கு அனைவருக்கும் நன்றி.